Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். தேங்காய் எப்படி உடைஞ்சா நல்லது, தேங்காய் இப்படிலாம் எங்கள் வீட்டில் தேங்காய் இப்படி உடைஞ்சிருச்சுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அதை வந்து தேங்காய் எப்படிலாம் இருந்தால் உடைஞ்சால் பூஜைக்கு வைக்கும் தேங்காயோ இல்லை எதுக்காவது நீங்கள் ப்ரேயர் பண்ணி வைக்கிற தேங்காயோ உடைக்கும் தேங்காயோ எப்படி உடைந்தால் நல்லதுன்னு பார்ப்போம். தேங்காய் வந்து சரிசமமாக உடைஞ்சாலும் நல்லது தான், செல்வம் பெருகும். இப்போ கோயிலில் போய் நீங்கள் வேண்டி கொண்டு இருக்கீங்க, அப்போ தேங்காய் உடைஞ்சதுன்னா நல்ல சகுனம், நீங்கள் வேண்டது நடக்கும்னு அர்த்தம். தேங்காய் வந்து சின்ன சின்ன துண்டாக போயிடுச்சுங்க, மூணு அப்படி குட்டி குட்டியாக உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலும் நல்லது, நல்ல ஆபரணம், சொத்து, சம்பத்து, பண லாபம் உண்டாகும். தேங்காய் சரிசமமாக உடைஞ்சா துன்பம் தீர்ந்து நல்ல வாழ்க்கையா ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். 5ல் 1 பங்காக உடைந்தால் செல்வம் சேரும்னு அர்த்தம். அதே மாதிரி மூடி பெருசா இருந்து ஒரு பக்கம் பெருசா இருந்து இன்னொரு பக்கம் சிறுசா இருக்கு அப்படின்னாலும் நல்ல நல்ல லாபம் தான் அர்த்தம். தேங்காய் வட்டமா உடைஞ்சிருக்கு அப்படின்னாலும் நல்லது தான் அர்த்தம். ஸோ அதனால் இதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எப்படி உடைந்தால் கஷ்டம்னு சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சு நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துக்கலாம். தேங்காய் நீல வாக்கில் உடையக்கூடாது. அதே மாதிரி உடைக்க போகும்போது நழுவி கீழே விழக்கூடாது. அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 3ல் 1 பங்காக உடைந்தால் ரத்தினங்கள் சேருமாம். அப்போது நல்லா ஒரு பெட்டி நிறைய அந்த காலத்தில் அப்படி இப்படி பெட்டியை திறக்கும் போது நவரத்தினங்கள் எல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ரத்தினங்கள் சேரட்டும், நல்ல செல்வ செழிப்பும் சேரட்டும். எப்படி உடைந்தாலும் நம்மளுடைய திருஷ்டி கழிஞ்சதுன்னு நினச்சிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எது நடந்தாலும் கடவுளை பிடிச்சுக்கோங்க, கடவுளின் திருவடியை பிடிச்சுக்கோங்க. அம்பாளை தவிர யாரெல்லாம் கெட்டிமா பிடிச்சுக்கிறாங்களோ, துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி, அது அவர்களுக்கு தான். நம்ம கர்ணன் படத்துல போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கேங்கிற மாதிரி யார் எது சொன்னாலும் கவலைப்படாதீங்க. நீங்க செய்யறது உங்களுக்கு கரெக்டா இருந்தது, நீங்க செய்யறது கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா அதை மட்டும் செய்யுங்க. மிச்சதெல்லாம் அம்பாள் திருவடியில விட்டுடுங்க. அம்மா நான் உங்களுக்கு சரண் அடைஞ்சேன், சரணாகதி அடைஞ்சிட்டேன், என்ன வந்தாலும் நான் செய்த காரியங்களுக்கு எனக்கு பெருமை வந்தாலும் அது உனக்கு தான், செய்த காரியங்களுக்கு எனக்கு என்னை பத்தி தப்பா பேசினாலும் அது உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டோட்டல் சரணாகதி அடைஞ்சிருங்க. எப்படியாப்பட்ட துன்பத்திலிருந்தும் நம்மளை காப்பாற்றுவாள் தேவி. தேவியின் ஆற்றலுக்கு அளவே இல்லை. தேவியை பத்தி சொன்னா நான் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டே போயிடுவேன். அதனால தேங்காய் எப்படி உடையணும்னு கேட்டிருந்தாங்க, அதற்காக தான் இந்த பதிவு. எது நடந்தாலும் கடவுளை கெட்டிமா பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில மென்மேலும் அவளை தேவியின் அருளோடு வாழ்க்கையை தொடங்கும் போது இல்லை வாழ்க்கையை நகர்த்தும் போது அதனுடைய தாக்கம் இருக்குமே தவிர அதனுடைய வலியை அவர் எடுத்து விடுவாள். அதனால் எப்படி மழை வந்தால் லைட்டாக சாரல் அடிக்குமோ அப்படி தான் நம்ம மேலே துன்பங்கள் வருமே தவிர அந்த மேஜர் பார்ட்டு வலி துன்பத்தை கொடுத்து எக்ஸ்ட்ரீம் பெயின் எல்லாம் அவள் எடுத்துருவாள். ஸோ அதனால் அவளை நம்ம காலை கெட்டியமாக பிடிச்சிட்டு வாழ்க்கையை ஓட்டலாம். எது நடந்தாலும் எல்லாமே அவளுக்கு சமர்ப்பணம் சொல்லிடுங்க. மிச்சதெல்லாம் அவள் பார்த்துப்பாள்.